நான்காம் அதிகாரம் ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்த கர்த்தர் யோசுவாவை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஜனங்களில் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு இங்கே யோர்தானின் நடுவிலே ஆசாரியர்களின் கால்கள் நிலையாய் நின்ற இடத்திலே பன்னிரண்டு கற்களை எடுத்து அவைகளை உங்களோட கூட அக்கறைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கும் ஸ்தானத்திலே அவைகளை வையுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார் அப்பொழுது யோசுவா இஸ்ரோவில் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஆயத்தப்படுத்தி இருந்த பன்னிரண்டு பேரை அழைத்து அவர்களை நோக்கி நீங்கள் யோர்தானின் மத்தியில் உங்கள் தீவனாகிய கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக கடந்து போய் உங்களுக்குள்ளே ஒரு அடையாளமாய் இருக்கும்படிக்கு இஸ்ரோவில் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கத்திற்கு சரியாக உங்களில் ஒவ்வொருவன் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் எடுத்து கொண்டு போங்கள் நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும் நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதினால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது யோர்தானை கடந்து போகிறபோது போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரில் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள் என்றான் யோசுவா கட்டளையிட்டபடி இஸ்ருவில் புத்திரர் செய்து கர்த்தர் யோசுவாவோடி சொன்னபடியே இஸ்ருவில் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கத்திற்கு சரியாக பன்னிரண்டு கற்களை யோர்தானின் நடுவில் எடுத்து அவைகளை தங்களோடே கூட அக்கறைக்கு கொண்டு போய் தாங்கள் தங்கின இடத்திலே வைத்தார்கள் யோர்தானின் நடுவிலும் உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியரின் கால்கள் நின்று இடத்திலே யோசுவா பன்னிரண்டு கற்களை நாட்டினான் அவைகள் இந்நாள் மட்டும் அங்கே இருக்கிறது மூசி யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றின் செய்யும்படியும் ஜனங்களுக்கு சொல்லும்படி கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டவை எல்லாம் செய்து முடியும் மட்டும் பெட்டியை சுமைக்கிற ஆசாரியர் யோர்தானின் நடுவே நின்றார்கள் ஜனங்கள் தீவிரித்து கடந்து போனார்கள் ஜனமெல்லாம் கடந்து போன பின்பு கர்த்தருடைய பெட்டியும் கடந்தது ஆசாரியர் ஜனத்துக்கு முன்பாக போனார்கள் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசையின் பாதி கோத்திரத்தாரும் தங்களுக்கு சொன்னபடியே அணியணியாய் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக கடந்து போனார்கள் ஈரக்குறைய நாற்பதினாயிரம் பேர் யுத்த சன்னத்தராய் யுத்தம் பண்ணும்படி கர்த்தருக்கு முன்பாக எரிகோவின் சமனான வெளிகளுக்கு கடந்து போனார்கள் அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார் அவர்கள் மோசிக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள் கர்த்தர் யோசுவாவை நோக்கி சாட்சியின் பெட்டியை சுமைக்கிற ஆசாரியர் யோர்தானில் இருந்து கரையேறும்படி அவர்களுக்கு கட்டளையிடு என்று சொன்னார் யோசுவா வாருங்கள் என்று ஆசாரியர்களுக்கு கட்டளையிட்டான் அப்பொழுது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமைக்கிற ஆசாரியர் யோர்தான் நடுவில் இருந்து ஏறி அவர்கள் உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றின போது யோர்தானின் தண்ணீர்கள் தங்களிடத்துக்கு திரும்பி முன்போல அதன் கரையெங்கும் புரண்டது இந்த பிரகாரமாக முதல் மாதம் பத்தாம் தேதியிலே ஜனங்கள் யோர்தானிலிருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழெல்லையான கில்காலிலே பாளையம் இறங்கினார்கள் அவர்கள் யோர்தானில் எடுத்துக்கொண்டு வந்த அந்த பன்னிரண்டு கற்களையும் யோசுவா கில்காலிலே நாட்டி இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும் போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால் இஸ்ரவேலர் வெக்காந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள் பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கும் நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றிப் போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி பண்ணினார் என்று அறிவிக்க கடவீர்கள் என்றான்